அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் santhosh. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டி இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டியில் கிஃப்ட் நிஃப்டி 22,681 வர்த்தகமாயிட்டிருக்காங்க. நம்மளோட ஃபியூச்சர் எங்கே க்ளோஸ் ஆனாங்கன்னு பார்த்துக்கலாம். 22,822, 22,822. இப்போ இந்த இடம் பார்த்திங்கன்னா நமக்கு நேற்றைய தினம் நம்ம ஒரு காணொலியில் பார்க்கும்போது ஒரு 22,600 அப்படிங்கிற இடத்துல நம்மளுக்கு அந்த அளவுக்கு கிஃப்ட் நிஃப்டி காமிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு 22,700க்கு பக்கத்தில் காமிக்கிறாங்க. இப்போது ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸில் இன்றைக்கி எப்படி இருக்காங்கிறது முக்கியம். பட் நேற்றைய தினம் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 22,800 புட்டும் 22,800 காலும் அப்படிங்கிறத ஒரு ஸ்ட்ரேடல் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 23,700 புட் 23,000 கால் கொடுத்துருக்காங்க. இதுதான் வேல்யூம் பேஸில் அதிகமான வேல்யூம். அடுத்து 22,500 புட், 22,750 புட், 22,900 புட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ 22,800 அப்படிங்கிறது நம்மளுக்கு வேல்யூம் பேஸில் ஒரு ஸ்ட்ராடல் அப்படின்னு அர்த்தம். இதோட அடிப்படையில் 182 ரூபா ஹை. அப்போ 22,618 அப்படிங்கிற இடம் மிக முக்கியம். கால் ஆப்ஷன் 244, அப்போ 23,044. இப்போ இவங்களோட ஹையவே நம்ம அப்படியே மைனஸ் பண்ணால் இந்த பக்கம் 22,556 அப்படிங்கிற இடம் வருது. இப்போ இந்த இடங்கள் மிக மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது இந்த இடம். அப்போ இந்த இடத்துல 22,600 கால் புட் நமக்கு முதல் வந்து சேம் ப்ரைஸ் ஆகணும். அதுக்கப்புறம் வந்துட்டு காலுடைய ஹை, காலுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ், அதே மாதிரி பிஇபி. இந்த பிஇபிங்கிறது நமக்கு அட் the மணியில் என்ன இருக்கிறாங்க அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ அந்த மீட் பண்ணுற வாய்ப்பு மீட் பண்ணினதுக்கப்புறம் 600 புட் ஆப்ஷன் நமக்கு கால் ஆப்ஷனோட எல்டிபிக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் 600க்கு கீழேயே போக முடியும் அப்படிங்கிறது. அதற்கடுத்தது இப்போ லோ பேஸ்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா 22,800 புட்டோட லோ 98, அப்போ 22,702, காலோடது 136, அப்போ 22,936. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு முக்கியம்.
அப்போ 702க்கு கீழே வர்த்தகமாகறாங்களா அப்படிங்கிறத நம்ம உற்று கவனிக்கணும். அப்போ 22,700 கால் புட் அதுவும் நம்மளுக்கு என்னவா இருக்க போகிறாங்கன்னு அப்படின்னா மீட் பண்ண போகிறாங்க. இந்த 700 கால் புட் மீட் பண்ணலைன்னா மார்க்கெட் 700 கீழே போகாது. அப்போ மீட் பண்ணதுக்கப்புறம் 700 புட் ஆப்ஷன் கால் ஆப்ஷனை வின் பண்ணியிருக்கணும். அப்போ தான் இம்பேக்ட் பண்ண முடியும். அப்போ அந்த 700 கால் புட்டை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டேர்ன் ஓவர் பார்த்துடலாம், எந்த ஸ்ட்ரைக் டேர்ன் ஓவர் அதிகமாக இருக்குன்ட்டு. டேர்ன் ஓவர்லேயும் 22,800 கால் புட்டு தான் அதிகமான வர்த்தகம். அடுத்து 22,900 கால் புட், அதுக்கப்புறம் 22,700 புட், 22,750 புட், 22,850 புட் எல்லாமே இருக்காங்க. அப்போது இந்த 700 புட் ஆப்ஷனும் நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியம். இதில் நம்மளுக்கு அவுட்டர் ரேஞ்சே 700 புட்டு தான். 22,700 நம்ம வச்சுருக்கோம். இது மந்த்லி கான்ட்ராக்ட். நம்மளுக்கு இடையில ஒரு நாள் விடுமுறை வேறு இருக்குது. இப்போ புட் ஆப்ஷனோடது ப்ரீவியஸ், இப்போ க்ளோஸ் வந்து இதான் ப்ரீவியஸ் க்ளோஸ் 91 ரூபா 213 ரூபா. அப்போ இவங்க ரெண்டு பேரும் இம்பேக்ட் பண்ணணும். அப்போ 22,700 புட் ஆப்ஷன் இந்த 213 நோக்கி அவங்க பயணத்தை தொடருவாங்க. அதற்கு இவங்க ரெண்டு பேர் 22,700ல் மீட் பண்ணணும். அந்த மீட் பண்ணுற தொகை கண்டிப்பாக ஒரு 140க்கு கீழே இருக்கணும், இல்லைன்னா 140க்கு மேலே இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இந்த 140 to 213 அப்படிங்கிறது எப்படி இருக்க போகிறாங்க? 213க்கு மேலே இருந்தால் என்ன நடக்க போகுது, இல்லை 140க்கு கீழே இருந்தால் என்ன நடக்க போகுது, 140 to 213க்குள்ளே இருந்தால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதை நீங்கள் ஆய்வு பண்ணணும். மார்க்கெட்டில் இன்றைக்கி ரொம்ப முக்கியம். அப்போது மார்க்கெட் வந்து எங்கே ஓப்பன் ஆகுதோ அந்த ஓப்பன் ஆகிற இடத்துக்கு கீழே வணிகம் நடைபெற்றால் மட்டும்தான் ஒரு செல்லிங் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருக்க வாய்ப்பு. அப்போ ஓப்பனுக்கு மேலே இருக்கிறாங்களா இல்லையா, அப்போ அந்த ஓப்பன் ஸ்ட்ரைக்கவே நீங்கள் வந்துட்டு ஆய்வுக்கு உட்படுத்திக்கணும். அப்போ இந்த ஓப்பன் ஸ்ட்ரைக் வந்துட்டு என்ன மாதிரி தாக்கங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறதை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. ஆப்ஷன் செயினில் போய் பார்க்கலாம். மார்க்கெட் வந்துட்டு நமக்கு லோயஸ்ட் லோ லோயஸ்ட் க்ளோஸ் அப்படிங்கிற ஃபார்மேட்டில் முடிஞ்சிருக்கிறாங்க. இருந்தாலும் 23,000 காலில் இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டே பெருசு கிடையாது. இருந்தாலும் அதற்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் எங்கேயும் பெருசாக பில்ட் ஆகலை.
அப்போ 23,000 கால் இருக்காங்க. இதே மாதிரி கண்டினியூஸாக காலில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு பில்ட் ஆகணும். இந்த ரவுண்ட் ஃபிகர்ஸில் எல்லாமே 22,800 கால் புட், 700 கால் புட், இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு கண்டினியூஸாக என்ன ஆகணும் அப்படின்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ஹியூஜாக க்ரியேட் ஆகணும். அந்த ஹியூஜாக க்ரியேட் ஆகும்போது தான் நமக்கு செல்லிங் ப்ரெஷர் அப்படிங்கிறத வந்துட்டு க்ரியேட் பண்ண முடியும். அதனால் அதையும் நம்ம பார்த்துக்கணும். இதெல்லாம் பார்த்தா நம்ம வந்துட்டு ரொம்ப எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இல்லை, இது எல்லாமே வந்து ஒரு யூகம்தான், ஒரு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ், என்ன மாதிரி தாக்கங்கள் நடைபெறலாம் அப்படிங்கிறக்காக. அப்போ இங்கே முக்கியமாக நீங்கள் குறிப்பிட்டு பார்க்க வேண்டியது ஓப்பன் ஸ்ட்ரைக்கை தான் பார்க்கணும். இந்த ஓப்பன் ஸ்ட்ரைக்குங்கிறது நமக்கு இப்போ ஃப்யூச்சர் இருக்கனால ஃப்யூச்சரை நீங்கள் பார்த்துக்கலாம். ஆப்ஷன் ப்ரீமியம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி தான் வர்த்தகம் நடைபெறுது. அப்போ இந்த இடத்துல நமக்கு ப்ரீமியம் டிஸ்கவுண்டோட தாக்கம் எப்படி இருக்க போகுது? கண்டிப்பாக நமக்கு வந்து இது மந்த் எண்டு, மந்த் கான்ட்ராக்டோட எண்ட் அப்படிங்கிறதுனால ஸ்பாட் ஃபியூச்சரோட ப்ரீமியம் வந்துட்டு நியரில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 30 பாயிண்ட்ஸ் தான் நம்மளுக்கு வந்துட்டு ப்ரீமியத்தில் இருக்காங்க. இதே மார்ச் கான்ட்ராக்ட் பாருங்கள், கிட்டத்தட்ட 160 புள்ளிகள். இதே ஏப்ரல் பாருங்கள், நமக்கு கிட்டத்தட்ட 200 புள்ளிகளுக்கு மேலே, 300 புள்ளிகளுக்கு மேலே அந்தளவுக்கு ப்ரீமியம் இருக்காங்க. அப்போ இந்த ப்ரீமியம் டிஸ்கவுண்ட் எப்படி ஆகுறாங்க, டிஸ்கவுண்ட் ஆனால் எப்படி இருக்காங்க, இது எல்லாமே நம்ம பார்த்து பழகணும். மிக முக்கிய ஓப்பன். இப்போ ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே, மார்க்கெட் ஓப்பனுக்கு கீழே, எஸ்டர்டே லோவுக்கு கீழே எல்லாம் வணிகம் நடைபெறும்போது கண்டிப்பாக மார்க்கெட்டுக்கு செல்லிங் ப்ரெஷர் கிரியேட் ஆகணும். அப்போ செல்லிங் ப்ரெஷர் கிரியேட் ஆனால் புட் செல்லர் வந்துட்டு ஒரு பேனிக் மோடுக்கு பயப்படுவாங்க. அப்போ அவங்க கவரிங் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது முக்கியம். அப்போ அந்த ஏடிஎம் மீட் பாயிண்ட் நம்ம எவ்வளோ சொன்னோம், 140 சொன்னோம். இந்த 140க்கு குறைதலாக டிகே நடக்கிறாங்க அப்படின்னா அந்த செல்லிங் ப்ரெஷர் கொஞ்சம் தடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதனால தான் இந்த ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட்டை நம்ம வந்து அனலைஸ் பண்ண சொல்கிறோம். அதனால் மார்க்கெட்டில் முதல் பயப்பட வேண்டாம். மார்க்கெட் வந்துட்டு இருக்கிற லோயஸ்ட் இடத்துல தான் நம்மளுக்கு ஓப்பன் ஆகுறாங்க. இந்த இடத்துல செல்லிங் ப்ரெஷர் அப்படிங்கிறது கிரியேட் ஆனால் மட்டும்தான் நம்மளுக்கு மார்க்கெட் கீழே போகும். அதுக்கு வந்துட்டு ஒரு ஹெவி வெயிட்டான ஸ்டாக்ஸை வந்து வச்சு மார்க்கெட்டை வந்துட்டு ஆப்ரேட் பண்ணணும். அது செய்கிறாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.